உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்ற குறளுக்கு ஏற்ப நமது வேளச்சேரி அரிமா சங்கமும் தீபம் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் இரண்டாவது மெகா மருத்துவ முகாம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் நமது அரிமா சங்கத்தின் 26, 27வது ஆண்டின் 8வது மருத்துவ முகாம் இன்று சிறப்புடன் தீபம் அறக்கட்டளையுடன் இணைந்து அப்போலோ மருத்துவமனையும் இணைந்து வெகு விமரிசையாக ஏழை எளியோருக்கு பயன்படும் வகையில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், ECG, echo அனைத்து உபகரணங்களின் மூலம் மருத்துவ பரிசோதனை செய்து அதற்கான எளிய முறையில் சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. கண் பரிசோதனை செய்யும் அனைவருக்கும் இலவசமாக கண்புரை அறுவை சிகிச்சையும் கண்ணாடியும் வழங்கப்படுகிறது. அது எங்களுடைய மருத்துவமனையில் நாங்கள் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அரிமா சங்கம் இது 44வது வருடத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மருத்துவ முகாமிற்கு தீபம் அறக்கட்டளையின் தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களும் பொறுப்பாளர் சாமி சங்கரன் அவர்களும் முன்வந்து நடத்துவது எங்களுக்கும் எங்கள் சங்கத்திற்கும் பெருமை.